ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி சிக்ஸோட லைவ் எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் நம்ம சேது வந்துட்டு பத்து ஓட்டு ஏன் ஒரே ஆளு குத்தி வேஸ்ட் பண்ணுறீங்க, இப்போ ஓப்பன் நாமினேஷன் தானே, எல்லாரையும் வர வைங்கன்ற மாதிரி சொன்னனால இப்போ தான் நம்ம கனிக்கு அறிவு வந்திருக்கு. எல்லார்கிட்டேயும் போய் பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாரையும் நாமினேஷனில் வர வைக்கணும்னு சொல்லி நீ இவங்கள குத்து அவங்கள குத்துன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லார்கிட்டேயும் உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டு எல்லாரையும் வர வைக்கலாம், அப்படி ஃபேராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கனி. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்துட்டு பிரவீன் போன பயத்தில் பிரவீனே போயிட்டான், நல்லா டேலண்ட் காமிச்சவன் அவனே போயிட்டான், நம்ம எப்படா போவோன்ற பயத்துலேயே எப்போ பாரு நான் தூங்கிட்டு இருக்கேன் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல் புலம்பிட்டு இருக்கிறாரு உட்காந்து. இன்னொரு பக்கம் சபரி வந்துட்டு கானா வினோத்தோட மைக்கை போட்டுட்ருக்கிறாரு. அதை பார்த்த Biggboss வந்துட்டு உங்கள் மைக்கை ஒழுங்காக போடுங்க ஒழுங்காக போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரும் எடுத்து வச்சுட்டு Biggboss கரெக்டாக தான் போட்டிருக்கேன் கரெக்டாக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. டே வண்ண கரெக்டாக தான் போட்டிருக்கேன், ஆனால் அது மைக் இல்லைடா அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு ஆடியன்ஸ் அதை பார்க்கும்போது. அதெல்லாம் கொஞ்சம் ஃபண்டாக தான் இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.